அடுத்து வந்து சம்ரீன்கிறவங்க கேட்குறாங்க சம்ரீன் பாத்திமாங்கிறவங்க கேட்குறாங்க ஆண்கள் வீட்டில் தொழுவதை விட ஜமாத்துடன் தொழுவது இரண்டு மடங்கு இருபத்தஞ்சி மடங்கு சிறந்தது என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள் தனியாக தொழுவதை விட என்று கூறாமல் வீட்டில் தொழுவதை விட என்று கூறியுள்ளதால் வீட்டில் ஜமாத்தாக தொழுதால் இருபத்தஞ்சி மடங்கு நன்மை கிடைக்காது என்று பொருள் வருகிறது அப்போ மேலும் பெண்கள் ஜமா தொழுதால் இருபத்தஞ்சி மடங்கு நன்மை கிடைக்குமான்னு கேட்குறாங்க அதான் ரசூல்சுல்ல சிலம் வந்து ஜமாத்து தொழுகையை பற்றி பேசும் பொழுது நீங்கள் பள்ளிவாசலில் ஜமாத்தாக தொழுவது வீட்டில் தொழுவதை விட இருபது மட இருபத்தஞ்சி மடங்கு மேலானது என்று ஒரு அதிசில் சொல்லியிருக்கிறாங்க அதை வச்சு அவங்க கேட்குறாங்க வீட்டில் என்ன சொன்னாங்க தனியாக தொழுவதை விடன்னு தானே சொல்லணும்னு கேட்குறாங்க இது இது பற்றி வரக்கூடிய எல்லா ஹதீஸுகள்லேயுமே தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவதுங்கிற வாசகம் தான் வருது ஒரே ஒரே ஒரு அறிவிப்பில் தான் என்ன வருதுன்னு கேட்டால் வீட்டிலும் கடை தெருவிலும் தொழுவதை விடன்னு வாசகம் வருது அது விளையிட்டேன்னா என்ன அர்த்தத்தில் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடலாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா முஸ்லீமில் வரக்கூடிய என்ன வருதுன்னு கேட்டால் சலாத்துல் ஜமாஅத்தி ஜமாத்து தொழுகை அஃபொல் சிறந்தது மின் சலாத்தி அகதிக்கும் வஹதஹு அவர் தனியாக தொழுவதை விட சிறந்தது தனியாக தொழுவது தான் டாபிக் பள்ளியில் தொழுதான் வீட்டில் தொழுதான் அது டாபிக் இல்லை தனியாக தொழுவதை விட ஜமாத்தா தொழுவது பி ஹம்சத்தின் மைசிரிய ஜுசுஆ இருபத்தஞ்சு மடங்கு மேலானது இது முஸ்லீமில் உள்ள அறிவிப்பில் ஜமா தனியாக தொழுவதை விடங்கிற வார்த்தையே நெஞ்சிருக்கே வந்திருக்குது அதே மாதிரி வந்து நீங்கள் ஹதீஸ் எங்கே வருதுன்னு கேட்டால் புகாரில் நானூற்றி எழுபத்தி ஏழாவது அதிசியில் வருதுன்னு வருதுன்னா சலாத்துல் ஜமி ஐ ஜமாத்தாக தொழுவது தசீது அதிக நன்மை தரும் அலா சலாத்திஹி ஃபி பைத்திஹி வீட்டில் தொழுவதை விட ஓ சலாத்திஹி ஃபீ சூப்புஹி அவனுடைய கடை தருவில் போய் தொழுவதை விட ஹம்சம் ஐஸ்ரீன தரஜா இருபத்தஞ்சி மடங்கு அதிகமாக தரமுண்டு இந்த புகாரி நானூற்றி எழுபத்தேழா ஹதீசில் தான் வீட்டிலையும் கடை வீதியிலையும் தொழுவதை விட ஜமாத்தா தொழுன்னு வந்திருக்கு அதை எப்படி விளங்கிக்கணும்னா வீட்டில் தொழுவதுக்கு வந்து ஜமாத்தா தொழக்கூடாது அந்த இடத்துல விளங்கக்கூடாது பொதுவாக ஜ பள்ளிவாசலுக்கு ஒருத்தன் எதுக்கு வர்றான் ஜமா தொழு தான் வர்றான் வீட்டில் வந்து யார் ஜமா சுண்ணத்தான தொழுகையில் தொழுவாங்க தனியாக தொழுறவங்க தொழுவாங்க அப்போ வீடு என்பது தனியாக தொழுவதற்கு உரிய உ இடம் பள்ளிவாசல் என்பது சொன்னத்துல கூட வீட்டில் தொழில் சொல்லிட்டாங்கல்ல பள்ளிவாசல் என்பதே கூட்டாக ஜமாத்தாக தொழக்கூடிய இடம் அதை கருத்தில் கொண்டு சொல்ல சொன்னாங்களா அல்லது ஒரு ஒருவராக தொழுவதை விட ஜமாத்தா தொழுவுது என்று சொன்னாங்களா என்று பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸ் நீக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஹதிஸிலையும் எப்படி வரும்னு கேட்டால் இதே புகார் அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சா ஹதீஸை பாருங்க சலாத்துல் ஜமாத்தி ஜமாத்து தொழுகை தஃ சலாத்தல் ஃபத்தி தனியாக தொழுவதை விட மேலானதாக இருக்கும் வி சபை சிறீன இருபத்தேழு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும் இந்த இடத்துல வீட்டில் வரல ஜமாத்தா தொழுவது தனியாக தொழுவது விட தனியாக தொழுவுறது ஜமாத்து தான் டாப்பிக்கு வீடாக கடத்தருவு டாப்பிக் கிடையாது அது எதுக்கு ரொம்ப சொல்கிறாங்கன்னா நீ கடத்தருவு தனியா தான் தொழுவிங்க அதனால கடத்தருவு தொழுவதை விடன்னு சொன்னாங்களே தவிர கடத்தருவுளை தொழுவுறது வீட்டில் பள்ளியில் தொழுவுறதுங்கிற அடிப்படையில் சொன்னது கிடையாது அதே மாதிரி இன்னொரு புகாரியுடைய ஹதீசில் அறுநூற்றி நாற்பத்தி ஆறில் வருகிறது சலாத்துல் ஜமாத்தி ஜமாத்து தொழுகை த தஃது சலாத்துல் தனியாக தொழுகிறதை விட பி ஹம்சுமி சிறீநதராஜா இருபத்தஞ்சி மடங்கு மேலானதாக இருக்கும்னு அறுநூற்றி நாற்பத்தாறில் எப்படி வருது வீட்டில் வரல தனியாக தொழுவதை விட ஜமாத்தா தொழுவது அப்படின்னு வந்திருக்கிறது அதே புகாரில் அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் வருகிறது என்ன வருதுன்னா சலாத்துல் தஃதுல் சலாத்துல் ஜமியை ஜமாத்தாக தொழக்கூடிய ச தொழுகை வந்து சிறப்புக்குரியதாக ஆகும் சலாத்தாகதிக்கும் பகதகு தனியாக ஒருவர் தொழுகிற தொழுகையை விட மேலானதாக இருக்கும் இப்போ ஹம்சிம் ஹைஸ்ரீனா ஜுசுவா இருபத்தஞ்சு மடங்கு மேலானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அறநூற்றி நாற்பத்தெட்டுலேயும் தனியாக ஜமாத்தாக அப்படி தான் வாசகம் தான் வருது இது அதே முஸ்லீமில் உன்னரசர் என்ன வருதுன்னா சலாத்துல் ஜமாத்தி ஜமாத்து தொழுகை என்பது தாதி ஹம்சும் ஐசிரீனா சலாத்தில் ஃபத்தி ஃபதுனா தனி தனியாக தொழுகிற தொழுகையை விட இருபத்தஞ்சு மடங்குக்கு நிகரானது அப்படின்னு சொல்லி தனியாக ஜமாத்தாக அப்படி தான் முஸ்லீமில் வரக்கூடிய எந்த அறிப்பில் வருது அதே புகாரில் இது மாதிரி வருது எல்லா எல்லா ஹதீசலையுமே தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவதுன்னு வருது ஒரே ஒரு ஹதீசல் மட்டும் என்ன வருதுன்னு கேட்டால் நீங்கள் ஜமாத்தாக தொழுவது வீட்டில் தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது கடையில் தொழுவதை விட மேலானதுன்னு வந்திருக்கு அப்போ இந்த கடையில் தொழுவது வீட்டில் தொழுவது என்பது வந்து எந்த அர்த்தத்தில் சொல்லப்படுச்சுங்கிறது வேறு ஹதீசில் வச்சு பார்க்கும்பொழுது கடையில் தனியாக தொழுவதை விட நீங்கள் வச்சுக்கிறணும் வீட்டில் தனியாக தனியாக கூட்டுங்கிறது தான் அந்த நன்மை கிடைக்கிறது நன்மை கிடைக்கிறது எதுக்காக கிடைக்கிது தனியாக கூட்டாகங்கிறது கிடைக்க தவிர ஒரு தெருவில் நின்று தொழுகிறோம் இல்லைன்னு ஒரு தொழுகிறோம் ஜமாத்தை தொழுகிறோம் அதுக்கு இருபத்தேழு மடங்கு நன்மை கிடைக்க தானே செய்யும் இப்போ ஜமாத்துங்கிறதுக்குரிய தான் அரசுலா வலியுறுத்துகிறாங்களே தவிர அது வீடு கடை என்பது என்ன இல்லை உலக நடைமுறையில் வீட்டிலான தொழுவாங்க தனியாக தொழுகிறாலும் வீட்டை தொழுவார் கடையில் தனியாக தான் தொழுகிறுவாங்க ஜமாத்தை நாடுறவர் பள்ளிக்கு வந்துடுவார் அப்போ அந்த கருத்தில் தான் சொல்லியிருப்பார்கள் அந்த ஒரு ஹதீஸ் வர்றதுனால இவ்வளோ ஹதீஸ்லையும் தனியாக தொழுவுது ஜமாத்தாக தொழுது தனியாக தொழுது ஜமாத் தொழுவுதுன்னு வர்ற காரணத்தினால இந்த அர்த்தத்தை அதில் ஜாயிண்ட் பண்ணி மெர்ஜி பண்ணி நான் செய்யணும்னு புரிஞ்சிக்கிறேன்னு வீட்டில் தொழுதாலும் இல்லை பள்ளியில் ஒருத்தர் தொழுகிறாரு தனியாக தொழுகிறாரு இருபத்தி மடம் கிடைக்குமா அந்த அர்த்தம் யாராவது வைத்தார்கள்னு அவங்கள்ட்ட கேட்குறோம் எப்படி கேட்குறோம் பள்ளி வாசலில் தனியாக ஒருத்தர்றாரு இருபத்தில் கிடைக்குமா கிடைக்காது ஏன் கிடைக்காது பள்ளியில் நடத்தாரு வீட்டில் தொழு ஆ ஜமாத் அவசியம் அதுதான் அதுதான் அவனுக்குதா அப்படி நினைக்கிறோம்